அடையாளம் தெரியாத நபருடன் தான் சவுதி அமைச்சர் கை குலுக்கினார். இஸ்ரேல் உடன் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என சவுதி அரேபியா மறுப்பு. அபுதாபியில் இஸ்ரேல் அமைச்சர் உடன் சவுதி அரேபியா அமைச்சர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்ட நிலையில் இதனை சவுதி அரேபியா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. அடையாளம் தெரியாத நபர் திடீரென வந்து சவுதி அமைச்சருடன் கை குலுக்கியதாகவும் பின்னர் தான் அந்த நபர் இஸ்ரேலின் அமைச்சர் என தெரிய வந்தது என சவுதி அரேபிய அரசு தொலைக்காட்சி விளக்கம் அளித்துள்ளது. அபுதாபி நகரில் உலக வர்த்தக அமைப்பின் கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு உலக நாடுகளைச் சேர்ந்த பொருளாதார வர்த்தக துறை அமைச்சர்கள் பங்கேற்றனர். அப்போது இஸ்ரேல் பொருளாதார அமைச்சர் நிர் பர்கெட் என்பவர் சவுதி வர்த்தகத்துறை அமைச்சர் மஜித் பின் அப்துல்லாவுடன் கைகுலுக்கும் வீடியோ வெளியானது. இதுகுறித்து ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் இஸ்ரேல் அமைச்சரை தொடர்பு கொண்டு கேட்டபோது, சவுதி போன்ற அமைதியை விரும்பும் நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த இஸ்ரேல் விரும்புவதாகவும் இரு நாட்டு பொருளாதாரம் குறித்து பேசியதாக தெரிவித்தார். இந்த செய்தி அரபு ஊடகங்களில் வெளியாகி சவுதி அரேபியா மீது கடும் விமர்சனங்கள் எழுந்தது. இதனையடுத்து சுதாரித்து கொண்ட சவுதி அரேபியா அந்த நிகழ்ச்சியில் உலக நாடுகளின் பொருளாதார அமைச்சர்கள் பலருடன் சவுதி அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் ஆனால் இஸ்ரேல் அமைச்சருடன் முறையான எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என விளக்கம் அளித்துள்ளது. மேலும் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளுக்கு எதிராக பாலஸ்தீனிய மக்களுடன் சவுதி அரேபியா எப்போதும் உறுதுணையாக துணை நிற்கும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.